Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகரும் தேமுதிக தலைவருமான vijayakanth அவர்கள் அரசியலில் அவருடைய துணிச்சலை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அவர் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிட்டு தனி ஒரு மனிதனாக எம்எல்ஏவாக சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிச்சு சட்டசபைக்கு போகிறாரு. அடுத்த ஆறு ஆண்டுகளில் வந்து எதிர்க்கட்சி தலைவராக மாறுறாரு. அது மட்டும் இல்லை, எதிர்கட்சியாக அந்த கூட்டணியில் இருக்கும்போதே ஜெயலலிதா அவர்களுடைய சண்டை விட்டு அந்த கூட்டணியை விட்டு வெளியே வராரு. அரசியலில் அவர் அவருடைய துணிச்சலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிலே vijayakanth மன்றத்தினுடைய நற்பணி மன்றத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒரு கொடியை அறிமுகப்படுத்தி அவர்களாகவே தானாகவே முன்வந்து உள்ளாட்சி தேர்தல்களிலே அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிலே தமிழ்நாடு முழுக்க கவுன்சிலர்களாகவும் உள்ளாட்சி மன்றத்தினுடைய உறுப்பினர்களாகவும் நிறைய பேர் ஊராட்சி மன்ற தலைவர்களாகவும் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அது ஒரு முன்னோட்டமாக அவருக்கு இருந்தது. அரசியலிலே வந்து கேப்டன் வந்தால் வெற்றி பெறுவாரா என்று சொல்வதற்கான ஒரு முன்னோட்டமாக அந்த உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. அந்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றவர்களை பார்த்த பின்புதான் அவருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. அவர் வந்து நற்பணி மன்றமாக நடத்தியது மனிதாபிமான ரீதியான உதவிகளுக்குத்தான் நடத்தினாரே தவிர அது பின்னாளில் அரசியலாக வர வேண்டும் என்பதற்கான எதிர்கால திட்டமெல்லாம் அவரிடத்திலே பெரிய அளவிலே இல்லை. அது காலத்தின் கைகளிலே அப்படி ஒரு ஒப்படைக்கிறது மாதிரியான ஒரு சூழல் அவருக்கு உருவாகிவிட்டது. ரெண்டாயிரத்தி ஐந்திலே அவர் ஒரு அரசியல் கட்சியை தொடங்குகிறார். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கிற அரசியல் கட்சியை அவர் தொடங்குகிறார். அப்படி தொடங்குகிற போது திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் என்று இரண்டு கட்சிகளும் வேண்டாம் என்று சொல்பவர்களுக்கான மாற்று சக்தியாக இவர் முன்னிறுத்திக் கொண்டார் தன்னை. அப்படி முன்னிறுத்தி கொண்ட போது அவருக்கு என்னவென்றால் தமிழ்நாடு முழுக்க அவருக்கு வந்து ஒரு வாக்கு வங்கி இருப்பதை அந்த தேர்தல் நிரூபித்தது. அவர் விருதாச்சலம் தொகுதியிலே வந்து அவர் வெற்றி பெற்றார். ஏன் விருதாச்சலம் தொகுதியை அவர் தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னால், அவர் பிறந்த ஊர் மதுரை திருமங்கலம். நியாயமாக பார்த்தால் vijayakanth அவர்கள் மதுரையிலே தான் சட்டமன்ற உறுப்பினருக்காக நின்றிருக்க வேண்டும். ஆனால் அவர் விருதாச்சலத்திலே போய் ஏன் நின்றார் என்றால், ஒரு கட்சியினுடைய அவருடைய மன்றத்தினுடைய ஒரு நிர்வாகியினுடைய திருமண விழாவிற்கு போகிற போது அவருடைய கட்சி கொடிகளை பூராம் கம்பத்தை பூராம் கொடூரமான முறையிலே வெட்டி சாய்த்தார்கள் அங்கே இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள். அந்த கோபத்தின் காரணமாக நான் அங்கேதான் நிற்பேன் என்று சொல்லி தேர்தலிலே வென்று காட்டினார். தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தேமுதிகவினுடைய வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டு எல்லாரும் கணிசமான ஓட்டுக்களை, ஒரு பத்தாயிரம்க்கு குறையாத ஓட்டுக்களை எல்லா தொகுதிகளிலும் பெற்ற போதுதான் அவருக்கென்று ஒரு ஏழு சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது என்கிற ஒரு சூழ்நிலை வந்தது. அடுத்தடுத்த தேர்தலில் அது பத்து சதவீதமாக உயர்ந்தது. தேமுதிகவின் ஆதரவு இருந்தால்தான் திமுகவோ அதிமுகவோ வெற்றி பெற முடியும் என்பதற்கான ஒரு சூழ்நிலை வந்தபோது கலைஞரோடு அந்த திருமண மண்டபத்திற்கு அந்த பக்கத்திலே பாலம் வருகிற போது ஒரு பகுதி இடிக்கப்பட்ட சூழ்நிலை வந்தபோது கலைஞரோடு அவருக்கு முரண்பாடு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதிமுகவிலே இருக்கக்கூடியவர்கள் கூட்டணி பேசினார்கள். ஜெயலலிதா அவரை அழைத்து நாற்பத்தி ஒரு சீட்டு கொடுத்தார்.
இருபத்தி ஒன்பது இடங்களிலே அவர் வெற்றி பெறுகிறார்கள். அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக அவர் வருகிறார். ஆனாலும் ஜெயலலிதா வந்து கூட்டணி வைத்துக் கொண்டோம், அவரை குறை சொல்லக்கூடாது, அவரை விமர்சிக்கக்கூடாது என்று நினைக்காமல் தன் மனதில் பட்டதை எப்பொழுதும் விமர்சிப்பவராக அவர் இருந்தார். அந்த காலகட்டத்திலே ஏற்பட்ட விலைவாசி உயர்வு, பால் விலை உயர்வு, மின்சார கட்டண உயர்வு குறித்து அன்றைய காலகட்டத்திலே தேமுதிகவினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எதிர்குரல் எழுப்புகிற போது ஜெயலலிதாவிற்கு கோபம் வருகிற போது, கோபமாக அவர் சில கடுமையான வார்த்தைகளை பேசுகிற போது இவர் எதிர்குரல் எழுப்புகிறார். அப்போ சொல்வது, எங்களுடைய தயவால் தான் நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக ஆனீர்கள் என்று ஜெயலலிதா சொன்னபோது, எங்களுடைய தயவால் தான் நீங்கள் முதலமைச்சராகவே ஆனீர்கள் என்று பதிலுக்கு பதில் சொன்னார் அவர். அவர் கையை நீட்டி பேசினார் என்பதெல்லாம் அப்பொழுது மிகப்பெரிய அளவிலே ஒரு சலசலப்பை உண்டாக்கியது. அதிமுகவினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் ஆவேசமாக அவரை அவருக்கு எதிராக குரல் எழுப்பிய போதுதான் அவர் நாக்கை துருத்தி நான் யார் தெரியுமா என்கிற மாதிரி அவர் பேசினார். நீங்கள் சங்கரன் கோயில் இடைத்தேர்தல் வருகிறது, உங்களால் வந்து நீங்கள் வந்து தனித்து நிற்க முடியுமா என்று ஜெயலலிதா கேட்டபோது, பெண்ணாகரம் தொகுதியிலே ஏன் நீங்கள் தோற்றீர்கள் என்று பதிலுக்கு பதில் கேட்டார். அந்த துணிச்சல் அவருக்கு இருந்தது. ஜெயலலிதாவை நேருக்கு நேராக தன்னுடைய வாழ்நாளில் விமர்சித்த ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அரசியல் அரங்கத்திலே தனித்தனியாக மேடை போட்டு பேசுவார்கள் அல்லது கட்சி விமர்சனங்கள் எல்லாம் வைத்திருப்பார்கள். vijayakanth அளவுக்கு ஜெயலலிதாவுக்கு டெரர் கொடுத்தது யாருமே கிடையாது. அது ஒரு வரலாற்று பதிவு என்றுதான் நம்ம சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அரசியலை அவர் நடத்தினார். ஒருபோதும் அதிகாரத்திற்கு அவர் அடிபணிந்து சமரசமாகி வளைந்து நெளிந்து தக்க தருணம் பார்த்து எப்படி நடந்து கொள்வது என்கிற ஜால்ஜாப்போடு அவர் எப்பொழுதுமே அரசியலில் இருந்ததில்லை. அதுதான் அவருடைய பிளஸும் அது மைனஸுமாக அவருக்கு அமைந்தது.
அது அதற்கு அடுத்து எடுத்த முடிவுகள் தான் அரசியலில் அடுத்தடுத்த சரிவுகளை செஞ்சார்.
அடுத்த கட்டமாக திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து நடந்தது. அவர்கள் பேச்சுவார்த்தையினுடைய பேரம் படியவில்லை. அவருடைய குடும்ப ஆதிக்கம் வந்து அரசியலிலே வந்து premalatha, எல் கே சுதீஷ் போன்றவர்கள் எல்லாம் அவருடைய அரசியலை தீர்மானிக்கிற இடத்திற்கு வந்து விட்டார்கள். அதனால் கூட்டணி கணக்கு விஜயகாந்துக்கு பெரிய அளவிலே கூட்டணி கணக்கெல்லாம் தெரியாது. அவர் மக்களுக்கு உதவ வேண்டும், அதற்கு வந்து நாம் வந்து களத்துக்கு போக வேண்டும் என்கிற அந்த உணர்வு தான் அவருக்கு இருந்ததே தவிர அவருக்கு உள்நோக்கம் எல்லாம் இருந்தது கிடையாது. அவர்கள் தவறான முடிவை எடுத்த காரணத்தினாலே ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை அந்த தேமுதிகவே பெற்றது. சென்ற ஜெயலலிதாவினுடைய கடைசி ஆட்சி காலம் என்பது ஒன்று உருவானதே, அதற்கு வந்து தேமுதிக திமுக பக்கம் வராதது மிக முக்கியமான ஒரு காரணம் என்று அன்றைய அரசியல் ஆய்வேடுகள் எல்லாம் நமக்கு சொன்னது. ஒருவேளை அப்படி வந்திருந்தால் ஜெயலலிதா முதலமைச்சராக மரணித்திருக்க மாட்டார். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி வந்து மீண்டும் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்க மாட்டார். அண்ணா இந்த அதிமுக என்கிற கட்சியை பாஜக விழுங்குவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் இங்கே நடந்திருக்காது. அரசியலிலே இவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி தமிழ்நாட்டுக்கு வந்ததற்கு கூட தேமுதிக திமுக கூட்டணி நடக்காமல் போனது ஒரு அரசியலில் ஒரு ஒரு மாபெரும் விபத்து என்று தான் சொல்ல வேண்டும்.
இப்போ அரசியலை பற்றி பேசும்போது தேமுதிக அப்படிங்கிற கட்சியினுடைய அடையாளம், அதாவது ஐக்கான் அப்படிங்கிறதே vijayakanth அவர்கள் தான். இப்பொழுது அவர் வந்து உயிரோடு இல்லை. இந்த சூழ்நிலையில் அந்த கட்சியுடைய அடுத்த நிலை என்னவா இருக்கும், எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
எப்பொழுதுமே ஒரு அரசியல் கட்சிக்கு ஃபேஸ் வேல்யூவாக எப்பொழுதுமே ஒரு மாபெரும் தலைவர்கள் ஐக்கானாக இருப்பது என்பது எல்லா கட்சிக்குமே ஒன்றுதான். திமுகவிற்கு வந்து அண்ணாதான் அடையாளமாக திகழ்ந்தார். திராவிடர் கழகத்திற்கு பெரியார் தான் திகழ்ந்தார். எல்லா அரசியல் கட்சிகளுமே அப்படிப்பட்ட அடையாளமிக்க தலைவர்களை முன்னிறுத்துவார்கள் என்பது உண்மைதான். ஆனால் இரண்டாங்கட்ட தலைவர்கள் வலிமை மிக்கவர்களாக, அறிவாற்றல் மிக்கவர்களாக, நிர்வாக திறன் மிக்கவர்களாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்க வேண்டும். அண்ணா முதலமைச்சராக இருந்தபோது அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிற போது, அவர் மரணிக்கிற போது இரண்டாம் கட்ட தலைவர்களாக அந்த கட்சியிலே பதவியேற்பதற்கு, தலைமை வைப்பதற்கு தகுதியாக பேராசிரியர் அன்பழகன், நாவலர் நெடுஞ்செழியன், கலைஞர் கருணாநிதி என்று ஒரு பெரிய வரிசை இருந்தது. அதிலே கலைஞர் வென்றார். அப்ப இரண்டாம் கட்ட தலைவர்களை அவர்கள் உருவாக்கி வைத்திருந்தார் அண்ணா. அதே போல எம்ஜிஆர் அவர்களும் இரண்டாம் கட்ட தலைவர்களாக நாவலர் நெடுஞ்செழியன், காளிமுத்து, சபாநாயகராக இருந்த காளிமுத்து, அரங்கநாயகம், திருநாவுக்கரசு என்று ஒரு மிக பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்களை அங்கே வைத்திருந்தார்.
திருநாவுக்கரசர்.
இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை எந்த அரசியல் கட்சி உருவாக்காமல் அப்படியே விட்டு விடுகிறதோ அந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட பயணம் என்னவாகும் என்பதற்கு நாம் தேமுதிக வரைக்கும் போக வேண்டிய தேவையே இல்லை. அதிமுகவிலேயே இரண்டாம் கட்ட தலைவர்களை ஜெயலலிதா காலி செய்தார். பர்கூரிலே அவர் தோற்றதற்கு தோற்று போகிற அதே காலகட்டத்திலே தாமரைக்கனியும் திருநாவுக்கரசும் ஜெயித்து விட்டார்கள் என்கிற கோபத்திலே அவர்களையே அரசியலிலே அவர் இல்லாமல் செய்தார். அதனுடைய விளைவாக என்னவானது என்று சொன்னால், அரசியல் சித்தாந்தம் என்பது என்னவென்று தெரியாத இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு தகுதியற்றவர்களாக பல பேரை உருவாக்கினார். அதனுடைய விளைவுதான் எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு திராவிடம் என்றால் என்னவென்று தெரியவில்லை என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு வந்து அந்த கட்சி நின்றதுக்கு அதான் காரணம். அதே போலதான் இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களாக பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து தேமுதிகவிலே இருந்தார், மாஃபா பாண்டியராஜன் இருந்தார், வேற சில சந்திரகுமாருங்கிற முன்னாள் எம்எல்ஏ இருந்தார், பல பேர் இருந்தார்கள். அவர்களையெல்லாம் விரட்டிவிட்ட பெருமை வந்து premalatha போன்றவர்களுக்கு சாரும். அப்படி அவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களை அனுசரித்து போய் நிர்வாகத்தை நடத்தாமல் விட்டதனுடைய விளைவு அந்த கட்சி இப்பொழுது தேய்மானமாகி பத்து சதவீதம் வாக்கு வங்கி இருந்த அந்த அரசியல் கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலிலே இரண்டரை சதவீதத்திற்கும் குறைவாகிவிட்டது என்ற புள்ளிவிவரம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ ஒரு அரசியல் கட்சி எப்படி நிற்கும் என்று சொன்னால், சித்தாந்த வலிமையால் ஒரு அரசியல் கட்சி நிற்கும், அல்லது இரண்டாம் கட்ட தலைவர்களின் வழியாக களப்பணியாளர்களால் நிற்கும். கருத்திலும் நிற்க வேண்டும், களத்திலும் நிற்க வேண்டும். இரண்டிலும் நின்றால்தான் ஒரு அரசியல் கட்சி அடுத்த கட்ட பயணத்தை செய்யும். தலைவனை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்தால் தலைவன் இல்லாமல் போகிற காலத்திலே அந்த அரசியல் கட்சியும் சேர்ந்து தலைவனோடு காலமாகிவிடும். இதைத்தான் இன்றைக்கு விஜயகாந்தினுடைய அரசியல் வாழ்க்கை நமக்கு சொல்லிச் செல்கிறது.
கண்டிப்பாக நிறைய நெகிழ்ச்சியான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.